மியன்மாரை சேர்ந்த அகதிகள் மீண்டும் முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு விமானப்படை தளத்திற்கு நேற்று மாலை அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பரப்பில் கடந்த பத்தொன்பதாம் திகதி நூற்று பதினைந்து பயணிகளுடன் மியன்மார் அகதிகள் படகு கரையொதுங்கியிருந்தது. பின்னர் கப்பல் கரைக்கு வர முடியாத நிலையில் கடற்படையினரின் உதவியுடன் திருகோணமலை கடற்படை தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ பரிசோதனைகளின் பின்னர் அவர்கள் திருகோணமலை ஐமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருந்தனர். பின்னர் தஞ்சம் கோரிய நூற்று பதினைந்து ரோஹிங்யா அகதிகளும் மிரிஹானை இடைத்தங்கல் முகாமில் தங்க வைப்பதற்கான இடவசதி இல்லாத காரணத்தினால் இவர்களில் நூற்று மூன்று பேர் இரண்டு பேருந்துகளில் மீண்டும் முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு விமானப்படை தளம் ஒன்றில் தற்காலிகமாக தங்க வைக்க அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். குறித்த படகில் நாற்பத்தைந்து சிறுவர்கள், இருபத்தி நான்கு பெண்கள், நாற்பத்தி ஆறு ஆண்கள் உள்ளடங்கலாக நூற்று பதினைந்து பேர் பயணித்துள்ளார்கள். இதனால் கடந்த இருபத்தோராம் திகதி இவர்கள் மீது சட்டவிரோதமாக இலங்கை கடலுக்குள் நுழைந்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அவர்கள் திருகோணமலை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். இதன்போது சட்டவிரோத படகு பயணத்திற்கு செயற்பட்ட பன்னிரண்டு பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.